மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். துர்காம்பாள், அதாவது செவ்வாய்க்கிழமை துர்காம்பாளுக்கு ராகு காலத்தில் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த துர்கை என்ன பண்ணுவா, கெட்டதை எப்பவுமே அகற்றி கொடுத்துருவா. அந்த கெட்டது என்னங்கிறது காண்பிச்சு கொடுத்துருவா. இதுதான் உண்மை. ஏன்னா அம்பாள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அசுரரை வதம் பண்ண சரித்திரம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே சமயத்தில் கெட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதை நம்மளுக்கு காண்பித்து கொடுத்துருவா. காண்பித்துனா இதுதான் பாரு உனக்கு கெட்டது இதுதான் அப்படின்றத அழகாக காண்பித்து கொடு. அதனால தான் இந்த ராகு காலம் செவ்வாய்க்கிழமைக்கு ரொம்ப விசேஷகரமாக இருந்துருக்கு. நிறைய திருஷ்டி, நிறைய எதிர்மறையான சிந்தனைகள், இதனால் உடம்பு தான் நமக்கு பாதிக்கப்படுது. நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணாலும் நமக்கு ஏன் உடம்பு சரியறதில்லை, நமக்கு ஏன் முன்னேற முடியறதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஷ்டியும் நம்மளுடைய நம்மளுடைய எதிர்மறையான சிந்தனைகள் கொண்ட நபர்கள்ட்ட இருந்துட்டு இருக்கிறதும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளால் அடுத்த நிலைக்கு முன்னேற முடியாமல் நிறையா தடங்களாகும். இதுக்கு இந்த ராகு கால வழிபாடு ரொம்ப விசேஷகரமான வழிபாடு. அப்போ நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான நபர்கள், நம்மளை எதிர்மறையான நம்மளை பற்றி எதிர்மறையான வெளியில் போய் சொல்லிட்டு இருக்க எதிர்மறை